உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இன்றைக்கு பல பேர் சொல்லி வருகிறார்கள். குற்றம் சாட்டுகிற பொழுது யாருக்கும் பயமில்லாமல் குற்றம் சாட்டுவதற்கு ஒரு உதாரணமாக நக்கீரனை சொல்லுகிறார்கள். நெற்றிக்கண் காட்டினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரன் பயப்படாமல் நீதிக்காக போராடினான் என்று சொல்கிறார்கள். அந்த வார்த்தையிலே தவறுண்டு என்பது என்னுடைய கருத்து. இப்படிப்பட்ட ஒரு சபையிலே அதை சொல்லாமல் போனால் இது இப்படியே தொடர்ந்து கொண்டு போகும் என்றபடியால் அதை சொல்ல விரும்புகிறேன். இந்த கதையினுடைய முடிவிலே திருவிளையாடற் புராணத்திலே பிறகு சிவபெருமான் தன்னை காட்டிய பிறகு நக்கீரனை தண்டிக்கிறார். அவரை பொற்குளத்திலே போய் விழ வைத்து பிறகு எழுப்பி அகத்தியரிடம் போய் இலக்கணம் படி என்று அனுப்புகிறதாக திருவிளையாடற் புராணம் சொல்கிறது. இப்போ கேள்வி என்ன எழும்புகிறது என்றால், நீதிக்காக போராடிய ஒருவனை சிவபெருமான் தண்டிக்கிறார் என்றால் அவர் நீதியுடையவரா? கடவுளே நீதி இல்லாமல் நடந்திருக்கிறார் என்றால் அவரை தன்னுடைய கருத்தை வலியுறுத்துவதற்காக நெற்றிக்கண் காட்டியதும் தீப்பொறிகளை வெளியிலே விட்டதும் அவனுக்கு இலக்கணம் படிக்கும்படி அவனை இழிவு செய்ததும் எல்லாம் கடவுளுக்கு நியாயமாகுமா என்று பலரும் சிந்திப்பதில்லை. நக்கீரன் வாதிட்டது ஆரம்பத்திலே, அவன் வாதிட்டதுக்கு பின்னாலே நான் சொன்ன அந்த கல்வி ஆணவம் வேலை செய்தது. தன்னால் பாட முடியாத ஒரு பாட்டை ஒரு சாதாரண புலவன் பாடிவிட்டான் என்பதிலே நக்கீரனுக்கு அந்த அவன் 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 சங்கத்தினுடைய தலைவனாக இருந்தவன். இதில் இந்த ராசா வச்ச வேலை என்னவென்று கேட்டால், பெண்களுடைய மனது ம கூந்தலுக்கு மனம் இருக்குமா இல்லையா என்ற தன்னுடைய சந்தேகத்தை வெளிப்படுத்தி அவன் கேள்வி கேட்கவில்லை. அதை வெளிப்படுத்தி கேள்வி இருந்தால் எல்லாரும் சொல்லி இருப்பார்கள், என் மனதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது, இதற்கான பதில் வேண்டும். இதுதான் இவன் அரசவைக்கு அவைத்தா அந்த தன்னுடைய புலவர் அவைக்கு அவை அறிவித்தான். இப்போ முதல் இவருடைய சந்தேகம் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும், பிறகு சந்தேகத்துக்கு பதில் சொல்ல வேண்டும். புலவர்கள் பாட பயந்தார்கள், நக்கீரன் உட்பட பயந்திருப்பார்கள் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். நான் சொல்வது சரியாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு சொல்கிறேன். ஏனென்றால் என்ன கேள்வி என்றே கேட்காமல் பதில் கேட்கிற பொழுது பதில் சொல்ல தலைப்பட்டால் அந்த கேள்வியே பிழைய பதில் பிழையாக இருப்பது போக கேள்வியையே விளங்கிக் கொள்ளவில்லை என்றால் இவர் என்ன தெய்வ புலவர், இவர் எப்படி தமிழ்ச்சங்கத்துக்கு தலைமை தாங்கலாம் என்று இவரை புறத்து இழிவு பண்ணி இருப்பார்கள். ஆகவே ஆரம்பத்திலே நக்கீரன் போன்றவர்கள் கூட பதில் சொல்லவில்லை. அப்பதான் இந்த புலவன் வருகிறான், வந்து சிவபெருமான் கொடுத்த கவிதையை கொடுக்கிறான். அதிலே அரசனுடைய சந்தேகத்துக்கான பதில் வெளிப்பட்டிருக்கிறது. ஆகவே சந்தேகத்தை தெரிந்து கொண்டு இவன் சொல்கிறான் என்றுதான் அரசன் மகிழ்ந்து பொற்கிழியை கொடுக்க தலைப்படுகிற பொழுது நக்கீரனுக்கு அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இது புலமை சார்ந்த எல்லாரிடமும் உண்டு.
எனக்கு இன்றைக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது, இந்த வழக்காடியவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வழக்காடினார்கள். அப்படி நடக்காது. ஏனென்றால் அவர் கேட்ட கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லாமல் விடுவதென்று ஏதோ இல்லாத பொல்லாத பதிலையாவது சொல்ல நினைப்பார்கள். அது புலமை தருகிற ஆணவம். அப்படிதான் நக்கீரன் நினைத்திருப்பான். இப்போ சிவபெருமான் வந்து கேள்வி இவரை கேள்வி கேட்க தொடங்குகிறார். என்ன சொல்ல வருகிறாய், என்னுடைய சொல்லில் பிழையா பொருளில் பிழையா என்று முதல் கேட்டார். சிவபெருமான் சொன்னார், இது நக்கீரர் சொன்னார், உமது சொல்லில் பிழை இல்லை, பொருளில் தான் பிழை என்றார். பொருளில் பிழை என்றால் என்ன பிழை என்று கேட்டார். பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கை மணம் இல்லை. இதுவரைக்கும் தர்க்கம் சரியாக போனது. இது சொல்ல உரிமை உண்டு நக்கீரருக்கு. அதுக்கு பிறகு சிவபெருமான் கேட்டார், உயர்ந்த கற்புக்கரசிகளுடைய கூந்தலுக்கும் வாசனை இல்லையா என்று கேட்டார். இப்போ நக்கீரன் என்ன சொல்லியிருக்க வேணும்? அது பற்றி எனக்கு தெரியாது. ஏன் உயர்ந்த கற்புக்கரசிகளுடைய கூந்தலை இவர் மணந்து பார்த்திருக்க வாய்ப்பில்லை. வாய்ப்பு இருந்திருந்தால் அவள் கற்புக்கரசி இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகவே இவர் என்ன பதில் சொல்லி இருக்க வேண்டும்? இதுவரை நான் பதில் சொன்னேன், இதுக்கு மேலே எனக்கு பதில் தெரியாது. இவர் இல்லை என்றார். இந்த கல்வியானவன் என்ன, ஏன் நான் நான் இவர் இல்லை என்று சொன்னால் இவர் என்ன கண்டுபிடிக்கவா போகிறார்? இவரும் போய் மணந்து பார்க்க முடியாதே. ஆகவே இல்லை என்றார். இப்ப திருப்பி கேட்டார் அவர், அப்படியானால் தேவலோகத்து பெண்களுக்கும் இல்லையா? நான் இதை வரிசையாக சொல்லுகிறேன் நினைச்சு கொண்டு சொல்லுகிறேன், இல்லையா? அப்பவும் இவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? எனக்கு தெரியாது. ஆனால் இவர் இல்லை என்றார். இந்த அடுத்தது இந்த கேள்வியை சிவபெருமானே கேட்காம விட்டிருக்கலாம். என் அன்னை உன் அன்னை நீ அன்றாடம் வழிபடுகிறாயே, அந்த ஞான பூங்கோதைக்குமே கூந்தலுக்குமே வாசனை இல்லையா? சிவபெருமான் பதிலை எடுத்து கொடுக்கிறார் பாருங்க, பதிலை எடுத்து கொடுக்கிறார். ஞான பூங்கோதை என்றால் வாசனை உள்ள மலர்களை சூடிய கூந்தலை கொண்டவள் என்று அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? இதற்கு அவளுக்கு வாசனை இருக்கிறது என்று நீ புரிந்து கொள் என்பது அர்த்தம். அப்போ வாசனை உள்ள கூந்தல் உள்ளவள் என்று அர்த்தம். அதுக்கு இவர் அது கூட பிடி, இவருக்கு பிடிவாதம் இல்லை, அவளுக்கும் வாசனை இல்லை என்றார். உமாதேவியார் கூந்தலுக்கு வாசனை இருக்கிறதா இல்லையா என்று இவர் பதில் சொல்லி இருக்கலாமா? இல்லை என்று சொல்லி இருக்க வேண்டும். எப்பொழுதும் பல கல்விமான்களுக்கு எந்த ஒரு சொல் தெரியாதென்றால் இல்லை என்பது தெரியாது. நான் சொல்றது உண்டு, தெரியாது என்பது தெரியாது. பல பேருக்கு தெரியாது என்பது தெரியாது. அந்த ஒரு சொல் தான் தெரியாது. தெரியாது என்பது எவனுக்கு தெரிகிறதோ அவர் சொன்னது போல அவன் அறிஞன் ஆவான். தெரியாது என்பது அது தெரியாது என்று நான் என்று சொல்லுகிறேன். பல பேர் நினைக்கிறார்கள் தெரியாது என்று சொன்னால் நாங்கள் முட்டாளாகி விடுவோம் என்று நினைக்கிறார்கள். அப்படி இல்லை. தெரியாது என்று சொன்னால் தான் அவன் அறிஞன். ஏனென்றால் தெரிய ஒரு ஒன்றை தெரியும் என்று சொன்னால், ஒன்றை தெரியும் என்று சொல்லுங்கள், அதில் பத்து தெரியாது வரும்.
ஒரு ஒரு கேள்விக்கு விடையை நீங்கள் தெரியும் என்று சொல்லுங்கள். இப்போ இந்த இந்த சால்வை உங்களுக்கு தெரிகிறதா என்று நான் கேட்கிறேன். தெரியும் என்று உடனே பதில் சொல்வீர்கள். இப்போ நான் கேட்கிறேன், இது எங்கே செய்யப்பட்டது, இது எந்த நிறம், இதனுடைய விலை என்ன, இது எவ்வளவு நாள் பாவிக்கப்படும், இதெல்லாம் தெரியுமா? ஒன்றை தெரியும் என்று சொன்ன உடனே அதில் இருந்து பத்து தெரியாது என்ற பதில் பிறக்கும். ஆகவே தெரியும் என்பது அல்ல அறிவு, தெரியாது என்பதுதான் அறிவு. மேலே மேலே தெரிய தெரியத்தான் அறிவு வளர்ந்து கொண்டு போகும். நக்கீரர் இது தெரியாமல் அதை பிடிவாதம், தான் சொன்ன கருத்தை பிடிவாதமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக ஞானப்பூங்குதையின் கூந்தல்லையும் வாசனை இல்லை என்று சொன்ன உடனே தான் சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. படித்த அறிவை வச்சுக்கொண்டு ஏன் இப்படி பிடிவாதம்? நீ இருக்கிற போஸ்ட் என்ன? சங்க தலைவன், தமிழ்ச்சங்க தலைவன், நீ ஏன் இப்படி பேசினால் கீழே இருக்கிறவனெல்லாம் எப்படி பேசுவான்? உண்மையை உண்மை என்று நீ சொல்ல வேண்டாமா என்று நினைத்து கொண்டதினாலே தான் சிவபெருமான் என்ன செய்தார்? நெற்றிக்கண்ணை திறந்து அவரை சுட்டார். இது தெரியாமல் இன்றைக்கும் பல பேர் நெற்றி கண்ண கண்ண ஆர் நக்கீரன் சொன்னது ஏதோ செரிக்காக வாதிட்டான் என்பது போல இல்லை, அவன் பிழைக்காக வாதிட்டான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை சொன்னேன். அவ்வளவுதான். இனிமேலாவது நான் நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமே என்று சொல்வது போல சொல்வேன் என்ற பழக்கத்தை எல்லாரும் விட்டுவிட வேண்டும்.